தன்னுடைய சிறந்த நகைச்சுவை நடிப்பின் மூலமாக உலகையே சிரிக்க வைத்தவர் தான் சார்லி சாப்ளின். இந்த சார்லி சாப்ளின் உலகையே சிரிக்க வைத்திருந்தாலும் உலகையே மிரட்டிய ஜெர்மானிய சர்வாதிகாரியான ஹிட்லர் கடுமையாக கோபப்படுத்தியிருக்கிறார். ஹிட்லர் யார் யாரை கொலை செய்யணும்னு சொல்லி ஒரு ஹிட்லிஸ்ட் பட்டியல் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. அந்த ஹிட்லிஸ்ட் பட்டியலில் சார்லி சாப்ளினுடைய பெயரையும் எழுதி வச்சிருந்தார். இந்த அளவுக்கு சார்லி சாப்ளின் மேலே ஹிட்லருக்கு ஏன் கோபம்? ஸோ அந்த கோபத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சார்லி சாப்ளின் இயக்கி நடித்திருந்த ஒரு திரைப்படம் தான் ஹிட்லரை இந்த அளவுக்கு கடுமையாக கோபப்படுத்திச்சுன்னே சொல்கிறாங்க. ஸோ அது என்ன திரைப்படம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்முடைய சேனலை நீங்கள் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1940ஆம் ஆண்டு சார்லி சாப்ளின் இயக்கி நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் The Great Dictator. இந்த திரைப்படம் தான் ஜெர்மானிய சர்வாதிகாரியான ஹிட்லரை ரொம்பவே கோபப்படுத்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரேட் டிக்டேட்டர் திரைப்படத்தில் ஜெர்மானிய சர்வாதிகாரியான ஹிட்லரை இமிட்டேட் பண்ணி சார்லி சாப்ளின் நடிச்சிருப்பார். அதாவது ஹிட்லர் எந்த அளவுக்கு கொடுங்கோலர், எந்த அளவுக்கான ஒரு கொடுமையான ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்பவே கோமாளித்தனமாக நக்கல் கலந்து கிண்டல் செய்து, அதாவது ஹிட்லரை ரொம்பவே கிண்டல் செய்கிற விதமாக அந்த திரைப்படத்தில் ஒரு கோமாளி சர்வாதிகாரியாக, அதுவும் ஹிட்லருடைய முகத்தோற்றத்திலே அவர் வந்து மேக்கப் பண்ணி நடிச்சிருப்பார். ஹிட்லர் போலவே அந்த சர்வாதிகாரி யூனிஃபார்ம்லாம் போட்டு ஸோ ஹிட்லரை இமிட்டேட் செய்கிற மாதிரி அந்த படத்தில் ஹிட்லரை ஒரு கோமாளி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஸோ இதன் மூலமாக ஹிட்லர் செய்த பல கொடூரங்களை உலக மக்களுக்கு தன்னுடைய திரைப்படங்கள் மூலமாக வெளிச்சம் போட்டு காட்டினவர் தான் இந்த சார்லி சாப்ளின். இதை பார்த்த ஹிட்லர் தான் சார்லி சாப்ளின் மேலே ரொம்பவே கடுமையாக கோபப்பட்டார். சார்லி சாப்ளினுக்கு நேரடியாகவே சவால் விடுத்தார். அமெரிக்காவின் மீது படையெடுத்து வரும்பொழுது கண்டிப்பாக சார்லி சாப்ளின் நான் தலையை துண்டிப்பேன் என்று நேரடியாகவே சார்லி சாப்ளினுக்கு ஹிட்லர் வந்து ஒரு சவால் விடுத்தார், அதாவது கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். ஸோ இந்த திரைப்படத்தின் மூலமாக ஹிட்லருடைய கொடூரங்களை உலக மக்களுக்கு புரிகிற மாதிரி, அதாவது தன்னுடைய பாணியிலான நகைச்சுவை பாணியிலேயே இந்த விஷயத்தை உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்தவர் தான் இந்த சார்லி சாப்ளின். சினிமாவை ஒரு பொழுதுபோக்கு ஊடகமாக மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாஸ் மீடியாவாகவும் திரைப்படத்தை மாற்ற முடியும் அப்படின்னு இந்த திரைப்படத்தின் மூலமாக உலகுக்கு நிரூபித்தவர் தான் இந்த சார்லி சாப்ளின். சார்லி சாப்ளின் வந்து சினிமாவில் மட்டும் சூப்பர் ஸ்டாராக இல்லாமல் ரியல் லைஃப்லையும் ஒரு சூப்பர் ஸ்டாராகவே திகழ்ந்திருந்தார். அதாவது உலகையே மிரட்டிய ஒரு சர்வாதிகாரான ஹிட்லரையே தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக எதிர்த்தவர் இந்த சார்லி சாப்ளின். இதன் மூலமாக சார்லி சாப்ளின் மக்களிடையே ஒரு மிகுந்த நம்பிக்கைக்குரிய ஒரு பெரிய நட்சத்திரமாகவே புகழப்பட்டார். ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக கொடுத்துருக்கிறோம். ஸோ அதுக்கு மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.